Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
மதுரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் சாலைகள் எல்லாம் பளிச் பளிச்சாக இருப்பதாகவும், ஆனால் மக்கள் செல்லும் பாதை குண்டும் குழியுமாக உள்ளதாகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அவர், முதலமைச்சருக்கு ஒரு சட்டமா, மக்களுக்கு ஒரு சட்டமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைக்கு மதுரையிலே அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. பத்து தொகுதியிலே இருக்கிற மதுரை மக்கள் உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை திசை திருப்புகிற மடைமாற்றம் செய்கிற வகையிலே தலைவர் எவ்வளியோ தொண்டர் அவ்வழி என்பதை போல ஒரு ஆடம்பர ஆர்ப்பாட்ட விழாவை மதுரையிலே கடந்த ஒரு மாதமாக மதுரை ஸ்தம்பித்து போகின்ற வகையிலே இன்றைக்கு ரோடு ஷோ என்கிற பெயரில் இந்த அலங்கோலத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுக்குழு நடத்துவதிலே யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. அது கட்சியின் அடிப்படையிலே உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் நடத்துகிற அந்த கட்சி கூட்டத்திற்காக மக்களின் உரிமையை பறிப்பது நியாயம்தானா? முதல்வர் எந்த சாலையிலே செல்கிறாரோ அந்த சாலை மட்டும் பளிச்சு பளிச்சென்று தயார் செய்யப்படுகிறது. மக்கள் பயன்படுத்துகிற நடமாடுகிற அந்த சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. ஆக முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா? வாக்களித்த மக்களுக்கெல்லாம் குண்டும் குழியுமான சாலையை பரிசாக தந்து கொண்டு, குண்டும் குழியுமான சாலையை பரிசாக தந்துவிட்டு அந்த வாக்குகளை பெறுவதற்காக வருகிற முதலமைச்சருக்கு மட்டும் விமான ஓடுதளம் போல பளிச்சு சாலைகளை, குப்பைகளை அகற்றி சாலைகளை தயார் செய்வது முதலமைச்சரை ஏமாற்றவா, மக்களை ஏமாற்றவா?